அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு விஷயமும் காலத்திற்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முறையில் நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நேரம் தவறி சாப்பிடுவது ஜீரண கோளாறு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சையால் குணமடையும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பானகம் மற்றும் நீர்மோர் தானமாக வழங்க உங்களுக்கு அதிக நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இது போல செய்து வருவதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல இருக்காரு. அடுத்தவருடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வீடு பூமி பூஜை போட வேண்டியதாக இருக்கும். வாகனங்களை வாங்குவீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. விவசாயத்தில் புதிய ஒரு நுணுக்கத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. தோப்பு குத்தகையின் மூலமாக உங்களுடைய வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உருவாகலாம். கூட இருந்தே சிலர் வியாபாரத்திற்கு வேட்டு வைக்க நினைப்பாங்க. அதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி வருவீங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல் உங்கள் குடும்பத்தில் மனம் வீசக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது.
இந்த காலகட்டத்தில் புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய நபர்களின் அறிமுகமும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்தபடி அனைத்துமே நடந்தாலுமே மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு விவேகம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீர் பயணத்தை சந்திக்க நேரிடலாம். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்கள் தக்க பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை தைரியமும் உண்டாகக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் வீண் ஆசைகள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். அரசியல்வாதிகள் திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் திடீர் தடை தாமதம் ஏற்படலாம். மற்றவர்களை அனுசரித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெரியோர் ஆசிரியர் அனைவரிப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க நினைப்பீங்க. எதிர்பார்த்த திருப்பங்களால் உங்களுடைய வீட்டிற்கு திடீர் திருப்பம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. எதிர்பார்த்தபடி தனவரவு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்வீங்க. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்கு. சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகலாம். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் மூலம் எவரையுமே எதிர்த்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தின் நன்மைகள் பல ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு பணியாளர்களுடன் புதிய பதவிகள் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகன வசதி நற்கல்வியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக, சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுத்திகள் அதிக ஒரு லாபம் அடையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த கட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக்க அனுகூலமான வாரம் அப்படின்னே சொல்லப்படுது. பல வழியில் தனவரவு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க.
சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் புதிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கும். மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால் தங்களின் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதாகும். தங்களுடைய சகோதரர்களின் நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலூட்டும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்கள் நன்கு நடந்து முடியும். விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதிய நண்பர்களின் நட்பு, இதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். மதிப்புகள் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக விஷயங்கள் காரணமாக நீங்கள் வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்குது. அவர்களின் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது என்றாலுமே சற்று தாமதம் ஆகலாம். உங்களுடைய உத்தியோகம் முன்னேற்றத்திற்கான யோசனைகள் மற்றும் கருத்துக்கள் பலனளிக்கக்கூடியதாக இருக்குது என்றாலுமே புதிய சில எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடலாம். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் குறைந்த முதலீடுகளில் தொடங்குவது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. காதலர்கள் உறவுல மகிழ்ச்சி இருக்கக்கூடியதாகும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு நிதி நிலைமையில் ஸ்திரமாக இருக்கக்கூடியதாகவும் படிப்படியான ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் வெற்றிக்காக இந்த காலகட்டம் ஏற்ற ஒரு தருணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் திடீர் பயணத்தை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாகும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் தக்க பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் ஆசைகளும் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகள் திட்டமிட்டு தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் திடீர் தடை தாமதங்கள் ஏற்படலாம். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பெரியோர் ஆசிரியர் அரவணைப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.